திருவரங்கம் அரங்கநாதர் கோவில் பல சிறப்புகளை கொண்டது. அந்த ஆலயத்தை பற்றி நினைத்தாலே மிக உயரமான ராஜகோபுரம் தான் முதலில் நினைவுக்கு வரும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்த கோபுரம் மொட்டையாக வெறும் ஐம்பத்தஞ்சு அடி உயரத்துடன் தான் இருந்திருக்கிறது. தற்போது ராஜகோபுரமாக விளங்கும் தெற்கு கோபுரம் கட்டி முடிக்கப்படும் வரை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை கிழக்கு கோபுரம் தான் ராஜகோபுரமாக விளங்கி இருக்கிறது. திருவரங்கம் கோவிலின் அனைத்து கோபுரங்களும் விமானங்களும் வண்ணமயமாக காட்சியளிக்க கிழக்கு கோபுரம் மட்டும் வண்ணம் பூசப்படாமல் இருப்பதை அங்கு சென்று வந்தவர்கள் பார்த்திருக்கக்கூடும். மேலும் திருவரங்கம் கிழக்கு கோபுரம் வெள்ளை கோபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒன்பது நிலைகளை கொண்ட இந்த கோபுரத்தின் பின்னால் ஒரு சரித்திர கதை ஒளிந்திருக்கிறது. மன்னர்களின் அரசாட்சி காலத்தில் திருவரங்கம் ஆலயம் பல முறை கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. பதினஞ்சாம் நூற்றாண்டு வாக்கில் அப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றது. மதுரை சுல்தான் படை திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலை கைப்பற்றியது. அங்கிருந்த தங்க ஆபரணங்களை எல்லாம் அவர்கள் கைப்பற்றிவிட்டனர். இருப்பினும் சுல்தான் படை அங்கேயே முகாமிட்டு இருந்தது. அதற்கு காரணம் திருவரங்கம் ஆலயத்தில் விலை மதிப்பற்ற பொக்கிஷங்கள் மிகவும் நிறைய மறைந்து வைக்க மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் சந்தேகம் கொண்டனர். இதனால் திருவரங்கம் ஆலயத்திற்கு செல்லக்கூட மக்கள் அனுமதிக்கப்படவில்லை. அந்த காலகட்டத்தில் கோவிலில் நடனமாடி இறைவனுக்கு தொண்டு செய்யும் பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் வெள்ளையம்மாள். அவள் சுல்தான் படையின் தளபதியின் ஆசை நாயகியாக மாறிவிட்டதாக திருவரங்க மக்களுக்கு தெரிய வந்தது. அதை கேள்விப்பட்டதும் அனைவரும் அவளை திட்டி தீர்த்தனர். இந்த நிலையில் ஒரு நாள் இரவு வேளையில் சுல்தான் படையின் தளபதியை தனியாக சென்று சந்தித்தாள் வெள்ளையம்மாள். அவளை கண்டதும், நீ ஏன் இங்கு வந்தாய்? சொல்லியிருந்தால் நானே வந்திருப்பேனே என்றான். நீங்கள் அனைவரும் விலை மதிப்பற்ற பொக்கிஷத்தை கைப்பற்ற காத்திருக்கிறீர்கள், அப்படித்தானே என்று கேட்டாள் வெள்ளையம்மாள். தளபதியும் ஆச்சரியத்தோடு, ஆமாம், உனக்கு எப்படி தெரியும் என்றான். அந்த பொக்கிஷம் இருக்கும் இடத்தை நான் அறிந்து கொண்டேன். அதை உங்களுக்கு அதை இடத்துக்கு அழைத்துச் செல்கிறேன். ஆனால் நாம் இருவரும் சென்று அந்த பொக்கிஷத்தை கண்ட பிறகுதான் உங்கள் படையினரை நீங்கள் அழைக்க வேண்டும் என்றார் வெள்ளையம்மாள். அதனால் என்ன, பொக்கிஷத்தை பார்ப்பது மட்டுமல்ல, அதிலிருந்து உனக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளவும் நான் அனுமதிக்கிறேன் என்றான் தளபதி. இதையடுத்து வெள்ளையம்மாளும் தளபதியும் திருவரங்கம் ஆலயத்தின் கிழக்கு கோபுரத்திற்கு வந்தனர். அதன் மேல் பகுதியில் தான் பொக்கிஷம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக வெள்ளையம்மாள் கூறியதால் தளபதியும் அவளும் அங்கே ஏறிச் சென்றார்கள். கோபுரத்தின் உச்சியிலிருந்து காவிரியையும் ஊரின் அழகையும் கண்ட தளபதி இந்த ஊர் இவ்வளவு அழகானதா என்று வியந்தான். மறுநொடியே வெள்ளையம்மாளிடம், சரி, பொக்கிஷம் எங்கே இருக்கிறது என்று கேட்டான். தளபதி சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அவனை கோபுரத்தின் உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டாள் வெள்ளையம்மாள். மேலே இருந்து கீழே விழுந்து உயிர் விடும் நேரத்திற்குள் தளபதி அலறிய சத்தம் கேட்டு சுல்தான் படையினர் அங்கு விரைந்து வந்தனர். கோபுர உச்சியில் நின்ற வெள்ளையம்மாளை பார்த்ததும் அவளை பிடிக்க கோபுரத்தின் மீது சில வீரர்கள் ஏறினார்கள். ஆனால் எங்கள் ஊரையும் அரங்கநாதனின் ஆலயத்தை சிதைக்க வந்தவர்களுக்கு இதுதான் முடிவு என்று கூறியபடியே தானும் அந்த கோபுரத்தில் இருந்து கீழே விழுந்து உயிர் தியாகம் செய்தாள் வெள்ளையம்மாள். அப்போதுதான் ஊர் மக்களுக்கு வெள்ளையம்மாள் எதற்காக தளபதியிடம் நெருக்கமாக பழகினாள் என்பது புரிந்தது. இதையடுத்து ஊர் மக்கள் அனைவரும் படைத்தளபதி இல்லாத சுல்தானின் படையை மிகவும் சுலபமாக விரட்டி அடித்தனர். அது முதல் வெள்ளையம்மாளின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் கிழக்கு கோபுரத்தை வெள்ளை கோபுரம் என்று அழைத்தனர். மேலும் அந்த கோபுரத்திற்கு மட்டும் வண்ணம் பூசாமல் வெள்ளையாகவே வைத்தனர்.